இன்னைக்கு என்னோட சிஷ்யன் மாணிக்கம் இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு ஆபத்தான முயற்சியை எடுத்து இப்போ நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான். அவனோட ஆன்மா சாந்தி அடைய நாம 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
அப்பா ஆண்டி, அந்த இடத்துல ஓம் போட்ட வர வேண்டியது, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன்.
அடேய் விளக்கெண்ண, அமைதியா இருடா. என் சிஷ்யனுக்கு மௌன அஞ்சலி செலுத்தணும்.
எப்பா தாடிக்காரரே, ஆனா நீங்க பெரிய கில்லாலங்கடி ஆளுப்பா. என்கிட்ட பிளான் இருக்கு, பிளான் இருக்குன்னு எல்லாரையும் அங்க அனுப்பிட்டு நீ இங்க உட்கார்ந்து மௌன அஞ்சலி செலுத்துறியா?
என்னடா சொன்ன?
சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. நடந்தது நடந்து போச்சு. பாவம், இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக முயற்சி செஞ்ச அந்த தம்பிக்கு நாம மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
அசோகா, அசோகா. ஆ சொல்லுங்க ஐயா. அசோகா, இவ எல்லாரும் படுத்து தூங்குறதுக்கு கட்டில்களை ஏற்பாடு பண்ணிரு. ஆ ஆட்டுங்க ஐயா, இதோ ஏற்பாடு பண்ணிடுறேன். சரிம்மா, எல்லாரும் ரொம்ப களைப்பா இருப்பிய, சீக்கிரமா போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க.
ஆமா தம்பி, அந்த பேய் கட்டப்ப போட்டு போட்டு என் கையு காலெல்லாம் பயங்கர வலி எடுக்கு. கட்டில்ல மல்லாக்கா படுத்தாதான் எல்லாம் சரியாகும்னு நினைக்கேன். ஏப்பா வெள்ளத்துண்டு வெள்ளச்சாமி, குட் நைட் பா.
ஆ குட் நைட், குட் நைட், எல்லாரும் தூங்குங்க. மாணிக்கம், என்ன மன்னிச்சிருய்யா.
ஐயையையைய, சு சு, காதுக்குள்ள வந்து கொசு பாட்டு பாடிட்டு இருக்கு. சு சு. ஏய் ஏய், சு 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 சு. ஏ ஆண்டவா, இந்த கொசுங்க என்ன தூங்க விடாதாட்டுங்க.
குருவே எந்திரிங்க, குருவே எந்திரிங்க, குருவே எந்திரிங்க, குருவே குருவே எழும்புங்கள், குருவே எழும்புங்கள். மாணிக்கம், மாணிக்கம், உனக்கு ஒன்றும் ஆகலையா? அச்சச்சோ, தெரியாம உன் போட்டோக்கு மாலை போட்டுட்டேன் ஐயா. குருவே குருவே, பதட்டம் கொள்ளாதீர்கள். ஐயா மாணிக்கம், என்ன மன்னிச்சிரு ஐயா. நான் அந்த குத்தீஸ்வரன் சொன்ன மாதிரி உங்க உசுரெல்லாம் பொருட்படுத்தாம உங்க எல்லாரையும் அங்க அனுப்பிட்டு நான் மட்டும் பாதுகாப்பா இங்க இருந்திருக்கேன். குருவே அழாதீர்கள். சீக்கிரமாக அடுத்தது அமெரிக்கா மகாராணியின் ஆவியை தேடி கண்டுபிடியுங்கள். நிச்சயம் நாம் இப்பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவோம். ஐயா மாணிக்கம், மாணிக்கம், இங்க என்னையா நடக்குது? குருவே, நான் போக வேண்டிய நேரம் வந்துட்டு நான் புறப்படுகிறேன். மாணிக்கம், மாணிக்கம், எங்களை விட்டு போகாதய்யா, இங்கேயே இரு. அப்புறம் குருவே, இன்னொரு முக்கியமான விஷயம். அந்த எலும்பு கூட அரச உலகத்துல குத்தீஸ்வரர் குதிரைய பார்த்தேன். அது மட்டும் இல்ல குருவே, அவன் உலகத்துல இன்னொருத்தரையும் பார்த்தேன். இன்னொருத்தரை பாத்தியா? யாருடே அது? அது வந்து அது வந்து எடே மாணிக்கம் சொல்லுடே, வேற யார பார்த்தா? அது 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 மாணிக்கம், மாணிக்கம். ஐயா ஐயா, என்னாச்சுங்க ஐயா, என்னாச்சு? ஒன்னும் இல்ல மாணிக்கம், கனவுதான். ஐயா, என் பேரு அசோகா. ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காது ஐயா. நம்ம மாணிக்க அண்ணன் நம்மளை விட்டு போனதுக்கு நீங்க காரணம் இல்லையா, அந்த எலும்பு கூட அரசன் தான் காரணம். அதனால நீங்க வீணா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க ஐயா. ம் சரி அசோகா, எனக்கு நல்லா தெரியும், நீ தூங்க போ. ஐயா, தண்ணி ஏதாச்சும் வேணுமாங்க ஐயா? ம் வேண்டாண்டே, நானே மோந்து குடிச்சுக்கிறேன், நீ போ. அப்போ சரிங்க ஐயா, நான் வாரேன். குருவே குருவே, அங்க குத்தைஸ்வரன் குதிரை மட்டும் இல்ல, அங்க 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 நான் வேற ஒருத்தரையும் பார்த்தேன். அங்க வேற ஒருத்தரையும் பார்த்தேன், வேற ஒருத்தரையும் பார்த்தேன். வேற ஒருத்தரையும் பார்த்தேன், வேற ஒருத்தரையும் பார்த்தேன்னு சொல்றானே, யாரா இருக்கும்? அந்த எலும்பு கூட அரசன் கையால வேற யாரு மாட்டிருப்பா?
ஏ அப்பா ஆண்டவா, தலையெல்லாம் சுத்துதே. ஏ அம்மா, ஏ அம்மா, அம்மா, அம்மா. யாரு? என் மருமவளா? ஆமாத்தே, உங்க செல்ல மருமவதா. ஏம்மா மருமவளே, என்னம்மா கண்ணுக்குள்ள இங்கு பாட்டில ஊத்திட்டு வந்திருக்க? அது இங்கு பாட்டில் இல்லத்தே, கொசு கடிச்சதுல கண்ணே வீங்கிட்டு. அப்ப நீயும் நேத்து தூங்கலையா? எபா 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 எபா, முடியலடா சாமி. அம்மா பேத்தைவளா, நீங்களும் தூங்கலையா?
கொசு எங்க பாட்டி தூங்க விட்டுச்சு, காதுல பாட்டா பாடி தள்ளிருச்சு.
அதுக கொசுக இல்ல, ரத்த காட்டேரிகள். ஊர்ல இருக்கிற இடத்தெல்லாம் வித்துட்டு இங்க வந்து ஒரு வீட்டை வாங்கினா அந்த வீட்டுக்குள்ள சம்மணம் சம்மணம்னு சம்மணங்கால் போட்டுட்டு எலும்பு கூடு தியானம் செஞ்சிட்டு இருக்கான். அந்த பேதியில போவான் தியானம் செய்யணும்னா சுடுகாட்டுல போய் தியானம் செய்ய வேண்டிதானே, நடு வீட்டுக்குள்ளே வந்து தியானம் செய்வான். ஆமாத்தே, பங்களா மாதிரி வீடு இருந்தும் இப்படி கொசுக்கடியில உட்கார்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஏமா, பேசாம நாம நம்ம பழைய வீட்டுக்கே போயிடலாமேம்மா.
யாய், பழைய வீட்டுக்கெல்லாம் இப்போதைக்கு போக முடியாதுடி. ஏம்மா?
ஏம்மா?
நாம நம்ம பழைய வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளா வீட்டுக்கு போகாதனால சிலந்தி குப்பைன்னு ஒரே குப்பையா கிடக்கும். அது மட்டும் இல்லட்டி, வீட்டுல யாரும் இல்லாதனால பெருச்சாளிகளா ஒன்னா சேர்ந்து பார்ட்டி வச்சு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்குங்க. Where is the party tonight? நம்ம வீட்ல. Where is the party tonight? தமிழ்நாட்டுல. ஏய், தூசியும் குப்பையுமா தானே கிடக்கு. ஒரு ஒரு நாள்ல நல்லா கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிடலாமே. அதான் நாம இன்னும் 2 நாள்ல அமெரிக்கா மகாராணி ஆவிய தேடி போறோமே. அப்புறம் அதை சுத்தம் செஞ்சு என்ன செய்ய? அதுவும் சரிதான்.
அப்ப இன்னும் 2 நாள் நாம இந்த கொசு கடியில தான் இருக்கணுமா? கொசு பாட்டு பாடி பாடி என் காதுக்குள்ள இருந்து ரத்தமே வந்துரு பாட்டுக்கு.
அடியே வள்ளி, உன் காதுலயாச்சும் கொசு பாட்டு தான் பாடுது, என் காதுல கொசு மொக்க ஜோக்கெல்லாம் சொல்லுதுடி.
என்ன டீ சொல்றா? கொசு மொக்க ஜோக்கு சொல்லுச்சா?
ஆமாட்டி, நேத்து ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா? அடடடடா, கொசுக தொல்லை தாங்க முடியலையே, தாங்க முடியலையே. ஏய் ஏய், சு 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 சு.
ஓடுங்க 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 ஓடுங்க.
ஜுக்கி அக்கா.
அடே கிளிமுக்கா, நீயா?
ஜுக்கி அக்கா, வணக்கம்.
அடே கிளிமுக்கா, என்னடா கெட்டப் இது?
ஜுக்கி அக்கா, இதுதான் கொசு அவதாரம்.
என்னது கொசு அவதாரமா?
ஜுக்கி அக்கா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
கேளுடா கிளிமுக்கா.
ஜுக்கி அக்கா, நம்ம வீட்டுக்கு கொசு வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
கொசு வரத்தி வைக்கணும்.
இல்ல.
ஆல் அவுட் மாட்டணும்.
இல்ல.
குட் நைட் மாட்டணும்.
அதுவும் இல்ல.
அப்ப என்னடா பண்ணணும் சொல்லு.
ஜுக்கி அக்கா, கொசு நம்ம வீட்டுக்கு வராம இருக்கணும்னா கொசு கிட்ட நம்ம வீட்டு அட்ரஸ மாத்தி சொல்லணும்க்கா.
அட கடவுளே, இதுக்கு அந்த கொசு பாட்டு பாடுறதே பரவாயில்லடா சாமி. ஏய், உனக்கு இன்னும் அந்த சுவீடு கனவுல வந்துட்டு இருக்கானா? ஆனா அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமா ஆமா ஆமாட்டி, அந்த பிள்ளைவர் ரெண்டு பேரையும் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஐடியா, யாய் மக்கா, நாம வேணா 2 நாள் போய் அவனுங்க வீட்டுல தங்குவோமா?
ஏமா ஏமா, என்னம்மா விளையாடுறியலா? கிளிமூக்கன் கனவுல வந்தாலே பயந்து ஓடுற, அவனை நேர்ல போய் பார்க்க சொல்றியே.
யாய் யாய், ஓவரா பிகு பண்ணாத. அந்த பிள்ளைவ ரெண்டும் சுக்கி அக்கான்னு சொன்னா என்ன பாசமா இருப்பானுவா.
யாரு அவனுங்களா? எல்லாம் நடிப்புப்பா.
யாய், நமக்கு வேற வழி இல்லட்டி. இன்னும் 2 நாள்ல ஆவிய தேடி அமெரிக்காவுக்கு போக போறோம். அது வரைக்கும் நாம சுதா வீட்டுல தான் தங்குறோம், சுதா வீட்டுல தான் இருக்கிறோம். சீக்கிரம் எல்லாரும் பைய எடுத்து ரெடியா வைங்க. இன்னைக்கு சாயந்தரமே நாம வீட்டுக்கு போயாகணும்.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க.
அதெல்லாம் மாத்த முடியாது. நீ சீக்கிரம் பேக் பண்ணிட்டு ரெடி ஆயிரு.
ஆஹா, அப்ப ஒரு வருஷம் கழிச்சு அந்த கிளிமுக்கடுகளை சந்திக்க போறேனா?
சுக்கி அக்கா, I am waiting. டுக்கி அக்கா, I am also waiting.